ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். வாங்க, இன்றைக்கான என்ன video வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வந்துட்டு நம்ம எல்லாமே ஒயிட் அடித்து இந்த சீலிங்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ரொம்ப பிளாக்காக இருந்திருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், நாங்கள் எல்லாமே ஒயிட் அடித்து இந்த சைடு வால் எல்லாமே சைடு சுவர் எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருந்துச்சு. நீங்கள் மொதல் video நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பார்த்து உங்களுக்கு தெரியாதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். எல்லாமே க்ரீனில் இருந்ததை நாங்கள் இப்போ எல்லாமே ஒயிட் அடித்து அதுக்கு மேலே இன்னொரு கோட் அடிப்போம், இன்னொரு கோட் அடிப்போம், மொத்தம் மூணு கோட் அடிப்போம். நீங்கள் video எண்டில் கடைசியாக பாருங்கள், அந்த இதோட கிளாரிட்டி எல்லாமே செம்மையாக இருக்கும், சரிங்களா? இப்போ எல்லாமே நாங்கள் ஒயிட் அடித்து ப்ராப்பராக என்ன பண்ணணுமோ பண்ணிகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? நம்ம சேனலை கொஞ்சம் விடாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளுக்கு சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் மெயினாக ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டுங்க, சரிங்களா? நம்மளுக்கு இந்த மாதிரி டெய்லி நாங்கள் படுற பெயிண்டரில் எப்படி எப்படி வேலை பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். அன்னாடு என்னென்ன பண்ணுறோம், டெய்லி என்னென்ன வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், எப்படி எப்படி பண்ணுறோம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோலாம் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த video பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து சரியான ரிஸ்க் இந்த இடங்கள்லாம். ஏன்னா என் கீழே வந்து படிக்கட்டு ஏரியா. உங்களுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் மொதல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இப்போ இந்த வீடியோலுமே கடைசியாக நீங்கள் எண்டில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும். ஏன்னா இது வந்து சரியான ஹைட் உள்ள ஏரியா, இதில் நின்றுலாம் அடிக்க அந்த இதெல்லாம் முடியாது பாருங்கள். அப்போது நான் என்ன செஞ்சுருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி நான் ரோலர் போட்டு நீங்கள் கடைசி video எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக பண்ணி காமிச்சிருப்பேன், சரிங்களா? எல்லாமே ஒயிட்லாம் ரெண்டு ஓட்டு எல்லாமே ப்ராப்பராக. ஏன்னா ரிஸ்க்கு இதெல்லாம் வந்து பதினஞ்சு ப பன்னெண்டு பதிமூணு அடி ஸ்டிக் இருக்கும் இந்த ஸ்டிக்கு, சரிங்களா? எல்லாமே எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இந்த கலர்லாம் இப்போ உங்களுக்கு பா இப்போ தெரியும். நீங்கள் கடைசி video எண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜம்முன்னு நீட்டாக அழகாக பண்ணியிருப்போம். உங்களுக்கும் இதை மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் உங்கள் பெயிண்டர் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அதுவும் இல்லாமல் இன்றைக்கி video ஏன் லேட் ஆனிச்சு காரணம் என்னென்னா, நாங்கள் நைட் ஷிஃப்ட் நேற்று நான் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் நைட்டோட பார்க்குறோம், டீ குடித்தோம். அதனால் அந்த இந்த டீ உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? டீ குடிச்சிட்டு அந்த வேலையை அதுக்கப்புறம் தான் முடிக்கிறோம். அந்த டீ குடிச்சதுக்கப்புறம் தான் அந்த வேலையை முடிக்கிறோம். அதோட வேலை முடியுது, சரிங்களா? அந்த இப்போ உங்களுக்கு பார்த்துனாங்களா உங்களுக்கு தெரியும், நீங்கள் அன்றைக்கி பார்த்தது இந்த க்ரீன் கலருக்கும் அந்த சீலிங்லாம் உங்களுக்கு பிளாக்காக இருந்ததுக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக எப்படி நீட்டாக பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் நல்லா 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 பண்ணியிருக்கோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு, சரிங்களா? உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே நல்லா நீட்டாக கலர் அடித்து இப்போ எல்லாமே வந்து கலர்லாம் எல்லாம் ஃபைனல் பண்ணி நிற்கிது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே க்ரீனில் இருந்த செவுரு தான், ரூம் தான், அவ்வளோமே க்ரீனில் இருந்த ரூம். கலரு வந்து அவங்க மாற்றணுன்னால எல்லாமே கலர் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச கலரே எல்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாம் கலர் செக்ஷன் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு, சரிங்களா? இனிமேல் நாங்கள் வந்து paint செக்ஷன்லாம் இனிமேல் தான் ஆரம்பிப்போம். இந்த வேலைலாம் பார்க்கும்போது நாங்கள் நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும் பாருங்கள்.
ஊரே அடங்கி போயிடுச்சு. நாங்கள் டீ குடிச்சிட்டு அப்படியே இருந்தோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் கொஞ்சம் வீடியோஸ்லாம் பாருங்கள். இந்த இப்போ கடைசி எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்கள் இந்த இந்த வீடியோஸு நீங்கள் மொதல் இந்த ரூம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மொதல் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? நம்ம சேனலில் போய் பாருங்கள். இந்த வீடு இந்த ரூம் எல்லாமே க்ரீனில் இருந்தது. இப்போ டோட்டலாக மாற்றி செம்மையாக பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை கொஞ்சம் விடாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். நான் உங்கள் பெயிண்டர். பாய்.